ஸஈத் இப்னு ஆமிரின் ரதியல்லாஹு அன்ஹு ஹைபர் யுத்தத்துக்கு சில நாட்களுக்கு முன்னால் இஸ்லாத்தை தழுவியவர். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடன் இரு இணைந்து பல களப்பணிகளை ஆற்றியவர். அல்லாஹ்வின் தூதருடைய மறைவுக்கு பின்னால் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய ஆட்சி காலத்தில் இஸ்லாத்தினுடைய பரவலாக்கத்தில் பெரிதிலும் பங்கு கொண்டவர். அதே நேரத்தில் ஹிம்ஸ் பகுதிக்கு, ஷாமுடைய ஹிம்ஸ் பகுதிக்கு வாலியாக அல்லது கவர்னராக நியமிக்கப்பட்டவர். மிகவும் பண்பாடு மிக்க, மிக மிக பேணுதலாக நடக்கக்கூடியவர்களில் இவர் ஒருவராக காணப்படுகிறார். இவர்கள் விடயத்தில் இவருடைய ஆட்சி காலத்தில் இவர் தான் பதவிக்காக பொறுப்புக்காக நியமிக்கப்பட்ட அந்த இடத்தில் ஹிம்ஸ் பகுதியில் இருந்த ஒரு முறைப்பாடு வருகிறது. அவர்களை நியமித்த அமீருல் முஃமினீன் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களை நோக்கி அங்கே கூறப்படுகிறது, எங்களுடைய பொறுப்பாளர் இரவு நேரத்தில் அவரை சந்திக்க முடியாமல் இருந்து கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் அவர் விடிய காலையில் முன்பகல் நேரத்தில் தான் அவர் எம்மை எம்மை நோக்கி வரக்கூடியவராக இருக்கிறார். மேலும் அவ்வப்போது அவர் மயங்கி விழக்கூடியவராக இருக்கிறார் என்றும் இன்னும் சில அறிவிப்புகளில் நான்கு காரணங்கள் ஷக்வாக்கள் முன்வைக்கப்படுகிறது. அவர் மாதத்தில் ஒரு ஒரு நாள் அல்லது இரு நாட்கள் மொத்தமாக அவரை எங்களால் பார்க்கக்கூடியதாக இல்லை என்ற குற்றச்சாட்டுகளை முன்வைக்கப்படுகின்றன.
உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எப்பொழுதும் நீதமாக நேர்மையாக நடக்கக்கூடிய நடந்த ஆட்சியாளர்களில் மிகவும் மேல்மட்டத்தில் வைத்து பேசக்கூடிய ஒருவர், பேசப்படக்கூடிய ஒருவர். தான் நியமித்து அனுப்பிய தன்னுடைய கவர்னர் இப்படி நடந்து கொள்ளலாமா? அழைக்கிறார்கள், அழைத்து விசாரிக்கிறார்கள். அவர் அங்கே அந்த ஒவ்வொரு குற்றச்சாட்டுக்களையும் அது எப்படி குற்றச்சாட்டாக எழுந்தது, எப்படி அதில் தனது நியாயம் இருந்து கொண்டிருக்கிறது என்பதை அழகாக விவரிக்கின்றார்கள். அவர்கள் சொல்லுகிறார்கள், நான் எனது பகல் பொழுதை இவர்களுக்காகவும் இரா பொழுதை என்னுடைய ரப்புக்காகவும் நான் என்னுடைய இறைவனுக்காகவும் பிரித்திருக்கின்றேன். அந்த வகையில் நான் வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுவதற்கு அதிகமாகவே இரவு நேரத்தை நான் பயன்படுத்தக்கூடியவனாக இருக்கின்றேன். அதனால் நான் இவர்களை சந்திக்கக்கூடிய நிலைமையோ வாய்ப்போ எனக்கு கிடையாது, அல்லது நான் அதை பெற்றுக்கொள்ளவில்லை என்று. மாதத்தில் ஒரு ஓர் அல்லது இரு நாட்கள் மொத்தமாகவே நான் இவர்களை விட்டும் தூரமாக இருப்பதற்கு காரணம், எனக்கு இருப்பதோ இதோ நான் அணிந்திருக்கக்கூடிய இந்த ஆடை, இதை துவைத்து கழுவி துவைத்து காய வைத்து திரும்பவும் இவர்களை சந்திக்க வருவதற்கு எனக்கு அப்படியான ஒரு கால இடைவெளி தேவைப்படுகிறது. அது மாத்திரமல்ல, அவ்வப்போது நான் மயங்கி விழுவதை பற்றி இங்கே சொல்லப்பட்டது. ஆம், அன்று அதாவது ஹுபைப் அல் அன்சாரி என்று சொல்லப்படக்கூடிய ஒரு நபித்தோழர் ஆரம்ப காலத்தில் இவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பதாகவே அவர்கள் அதற்கு முன்னதாக அவர்கள் செய்த ஒரு கொலைக்கு பழி வாங்கும் முகமாக அவர் பிடிக்கப்பட்டு கொலை செய்யப்படக்கூடிய அந்த தன்னைம் என்ற இடத்தில் கொலை செய்யப்பட்ட அந்த தன்னைம் என்ற இடத்தின் நிகழ்வில் தானும் கலந்து கொண்டதாக கூறுகிறார்கள். கூறிவிட்டு அங்கே அன்று ஹுபைப் இஸ்லாத்தை ஏற்ற நிலைமையில் இருந்தார்கள். அந்த தன்னை கொலை செய்ய முன்னால், பழிக்கு பழி பழி வாங்குவதற்கு முன்னால் ஒரு சில நேரம் தனக்கு தேவையென கேட்கிறார்கள். அங்கே சுன்னத்தான இரண்டு ரக்காத்துகளை தொழுது கொள்வதற்கு. அவ்வாறே அவர்கள் தொழுகிறார்கள். தொழுதுவிட்டு அந்த தொழுகையை அவர்கள் நீட்டிக்கொள்ளவும் இல்லை. மிகவும் விரைவாக அந்த தொழுகையை தொழுதுவிட்டு, நான் இதில் கூட தாமதப்படுத்தவில்லை. காரணம் ஏனென்றால், நான் தாமதப்படுத்தினால் நீங்கள் சொல்வீர்கள் மரணத்துக்கு அஞ்சி ஹுபைப் தொழுகையை நீட்டிக் கொண்டிருக்கிறார் என்று. நான் அவ்வாறு செய்யவில்லை என்று விட்டு ஒரு பிரார்த்தனையை கையோடு அவர்கள் கேட்கிறார்கள். இதை ஸயீத் இப்னு ஆமிர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவரிடத்தில் நடந்த நிகழ்வை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அவ்வாறு அன்று ஹுபைப் தொழுது முடித்துவிட்டு ஒரு பிரார்த்தனை கேட்டார்கள். அல்லாஹும் அஹ்ஸிஹிம் அததா வக்துல்ஹும் பததா வலா துகாதிர் மின்ஹும் அஹதா. இவர்களை யா அல்லாஹ் நீ கணக் கணக்கிட்டுக்கொள், இவர்களை நீ கொன்று கொன்றுவிடு யா அல்லாஹ், அவர்களில் ஒருவரையும் விட்டுவிடாதே என்று. இந்த பிரார்த்தனை நினைவுக்கு வருகிறது. ஏனென்றால் இந்த பிரார்த்தனைக்கு உட்பட்டவனாக நானும் இருந்தால் எனக்கும் ஹுபைபுடைய அந்த அந்த நேரத்தில் அவர்கள் கேட்ட பிரார்த்தனைக்கு பலியாக வேண்டியிருக்கும். இவைகளை நினைவில் வரும் பொழுது அன்று மேலும் ஹுபைப் அவர்கள் கொலை செய்வது கொலை செய்யப்படுவதற்காக மேடையில் ஏற்றப்பட்டிருக்கின்ற நேரத்தில், உம்முடைய இந்த இடத்தில் முஹம்மது இருந்து நீர் உம்முடைய குடும்பத்தோடு சந்தோஷமாக இருப்பதையிட்டு நீ மகிழ்ச்சி அடைவியா என்று கேட்கப்பட்ட நேரத்தில் அவருடைய ஈமானிய உறுதியை பாருங்கள். அவர் அன்று சொல்லியிருக்கிறார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், நான் என்னுடைய வீட்டில் என்னுடைய மனைவி மக்களோடு பிள்ளைகளோடு சுகமாக இருக்க நபி அவர்களுடைய காலில் ஒரு முள் தைப்பதை கூட நான் விரும்ப மாட்டேன் என்று சொல்லி ஆணித்தனமாக சொன்னார்கள். இந்த வார்த்தைகள் ஸயீத் இப்னு ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை இஸ்லாத்தை நோக்கி நடைபோடுவதற்கு காரணமாக அமைந்த காரணிகளாக இருந்து கொண்டிருக்கின்றன. இதை நினைத்து ஒரு கணம் அவர் நிலைமைகளை மறந்து போய் அவ்வாறே மயக்கமிட்டு விழக்கூடிய நிலைமை அவ்வப்போது நிகழ்ந்திருக்கிறது. இதுவும் பிற்காலத்தில். இப்படியான முறையில் ஸயீத் இப்னு ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தினுடைய மிகப்பெரிய வெற்றிகளில் எல்லை விஸ்தீரணங்களின் பொழுது, எல்லை விஸ்தரிப்புகளின் பொழுது செய்யப்பட்ட அந்த இஸ்லாமிய போர்களில் தலைவர்கள் என்று சொல்லக்கூடிய பட்டியலிருந்து கலந்து கொண்டவர்கள். மிகவும் வீரமிக்கவர், தியாக குணம் கொண்டவர், மிக மிக சகிப்புத்தன்மையும் பொறுமையையும் மே அதிகமாகவே வளர்த்து கொண்டிருக்கக்கூடியவராக ஸயீத் இப்னு ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் காணப்படுகிறார்கள். இவருடைய இறுதி நேரம் பற்றி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இவர்கள் ஏறத்தாழ அதாவது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வஃபாத்துக்கு பின்னதாக ஏறத்தாழ ஒரு பத்து வருடங்களில் இவர்கள் வஃபாத்தாகின்றார்கள். மேலும் இவர் வஃபாத்தாகிய பின்னர் மதீனாவிலே நல்லடக்கம் செய்யப்பட்டார்கள் என்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது ஸயீத் இப்னு ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி ஒரு சிறிய பதிவாகவே இருந்து கொண்டிருக்கிறது. தொடர்ந்தும் இன்னும் ஒரு சஹாபியினுடைய வாழ்க்கை குறிப்பினூடாக நாம் சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ்.